Hi friends, welcome to gramathu ponnu priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கேங்க. சங்ககிரி போகலான்னு சொல்லிட்டு நான், மாமா, குட்டி பையன் எல்லாருமே கிளம்பிட்டோம். பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் அம்மா வீட்டில் வந்து விட்டுட்டு வந்தாச்சு. ஈவினிங் டைம் வந்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிங்க பாப்பா கொண்டு போய் அம்மா வீட்டில் வந்து விட்டு வந்துட்டேங்க. இப்போ நல்லா இருட்டு கட்டிடுச்சுங்க. மணி ஏழு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் சங்ககிரி போனது வந்து வேறு வேலையாக போனோங்க. ஆனால் அங்கே போனதும் ஃபஸ்ட்டு பார்த்த வேலை என்னென்னா சாப்பிட்ற வேலை தாங்க. சங்ககிரி போயிட்டோம் அப்படின்னாவே போகிற வேலையை வந்து மறந்துடுறது, அது அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற வேலையை தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறதுங்க. இந்த கடையில் சிக்கன் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களும் சாப்பிட்டுங்க. பாப்பாவுக்கும் பார்சல் வந்து வாங்கிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக சோள கடைக்கு வந்து போயாச்சுங்க. இந்த கடையிலங்க பயிர் வகைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம விதைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இந்த ஆட்டுக்கு தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டைன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த சிகப்பு சோளம் இருக்கும் இல்லைங்களா, அது தாங்க வாங்கியிருந்தோம். அது வாங்கிட்டு சுண்டல், பச்சை பயிறு இது எல்லாமே ஒவ்வொரு கிலோ வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். காலையில் எழுந்ததும் மொதல் வேலையாக நம்ம வீட்டு கோழிக்கு ஃபஸ்ட்டு இறை போட்டுங்க. அதுக்கப்புறம் குட்டி பையன் வந்து எந்திரிச்சு வந்துட்டான். அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா எடுத்து, அதனால குட்டி பையன் வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவங்ககிட்டயும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டுங்க. பால் வாங்குறதுக்காக நானும் குட்டி பையனும் கிளம்பிட்டோம். கூடயே சின்ன பாப்பா நானும் வரேன்னு சொன்னால் அவளையும் வந்து கூட்டிகிட்டு நாங்கள் மூணு பேரும் வந்து பால் வாங்க கிளம்பிட்டோங்க. மாமா வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க. பெரியம்மா வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. அவன் வந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம போய் பால் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போய் பாலும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நேற்று ஈவினிங்கு சிலிண்டர் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி விறகடுப்பில் தாங்க சமைக்கணும். அதனால் வே அடுப்பை சுற்றி ஃபஸ்ட்டு கூட்டி விட்டலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. சிலிண்டர்லாம் நம்ம வீட்டில் ரெண்டு டம் இருக்குங்க. ஆனால் ஒரு டம் மட்டும் தாங்க யூஸ் பண்ணுறது. ஒரு சிலிண்டர் பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது மூவிற வரைக்கும் அந்த சிலிண்டரை பற்றி நினைக்கிறதே இல்லை. இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாங்க ஒரு ரெண்டு பேரும் மட்டும் பத்தி போட்டு நம்ம வீட்டுக்கிட்ட ஏதாவது வேலை பண்ணிகிட்டு இருந்தோம்னா போதுங்க, சீக்கிரமாக சாப்பாடு வந்து ஆயிடுது. அதனாலேயே கொஞ்சம் அசால்ட் ஆகி போச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறங்க சுற்றி கூட்டி விட்டுட்டு தண்ணி வந்து தெளித்து விடலான்னு தெளித்து விட்டுட்டு இருக்குங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்ச நேரம் தாங்க தண்ணி தெளித்தா நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா புழுதியே கிளம்பிடுதுங்க. தண்ணி கொஞ்சம் தெளித்து விட்டோம்னா நம்ம அந்த இடத்துல நடக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டுட்டு இருக்கேன். குட்டி பையன் வந்து டீ வைக்கிறதுக்கு சக்கரை டப்பாவிலேருந்து டீ தூள்லேருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு டீ எப்படா வச்சு கொடுப்பாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்தான். காலையில் குழந்தைக்கு கொஞ்சம் வயிறு பசி எடுத்துக்கிச்சாட்டிருக்குங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் காலையில் ஒரு டம்ளர் டீ குடித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக வேலை செய்யலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க.
காலையில் டைமே ஒரு லிட்டர் பால் வாங்குறதுனாலங்க காலையிலேயே நல்லா சுண்டை காய வச்சு வச்சிடுறதுங்க. அப்படி காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நைட் வரைக்குமே பால் நல்லா மணமாக இருக்குங்க. காய வைக்காத அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கூட லைட்டாக அந்த வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும், பால் வந்து நல்லா இருக்காது. டெய்லி காலையில் எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாங்க, அதுவும் காலையில் சாதம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விறகடுப்புலேயே சாப்பாடு வச்சு வடித்து விட்டுருவேன். அதனால எனக்கு விறகடுப்பில் வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டமாலாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். அடுப்பு வந்து பற்ற போட்டு ஃபஸ்ட்டு இந்த குட்டி குட்டி விரவாக வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய விரவை வந்து வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா பெரிய விரவை வந்து நல்லா பிடிச்சிக்குங்க. டீ குடிக்கிறதுக்காக நம்ம வீட்டு மூணு பூனைக்குட்டியும் அடுப்பு சுற்றி எப்படி உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாமே போட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம வீட்டில் கோழி எனி டைம் வெளியவே தாங்க சுற்றிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த டம்ளரு இது எல்லாமே வெளியே போட்டோம் அப்படின்னா அது ஒரு வழி பண்ணிடுங்க. அதனால எல்லாத்தையும் அந்த பாத்திரத்துக்குள்ளாரே போட்டு எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டுங்க. சுடுதண்ணி ஃபஸ்ட்டு காய வச்சிடலான்னு சொல்லிட்டுங்க சுடுதண்ணி வந்து காய போட்டாச்சு. குழந்தைங்கள ஃபஸ்ட்டு குளிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தோசை ஊற்றிட்டு சட்னி ஏதாவது சிம்பிளாக செஞ்சு குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டி வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து கத்திக்கிட்டே இருக்கும். காலையில் அது கொஞ்சம் தீவனம் அறுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது கம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இப்போ இருக்கிற தீனிப்பில் வந்துங்க தண்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குட்டியூன்னு இருக்குங்க. இந்த தீனிப்பில் வந்து விதை ஒன்று தீனிப்பில்லுங்க. சின்ன ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் போடுறதுக்கு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்குது. வச்சோம்னாலும் கொஞ்சம் கூட மீதி வைக்கிறது இல்லைங்க, நல்லா சூப்பராகவே சாப்பிட்றது. இதே கட்டை வச்ச தீனிப்பிலாக இருந்துச்சுன்னா கட் தண்டே பார்த்தோன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்குங்க. அதெல்லாம் ஆடு மாட்டுக்கு தாங்க நல்லா கரெக்டாக இருக்கும். பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராகவே சாப்பிடும். சின்ன தீனிப்பிலாக இருக்கிறதெல்லாம் சின்ன ஆட்டுக்குட்டிக்கு வந்து அறுத்து வச்சிருதுங்க. அந்த பெருசாக தண்டு பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பெரிய ஆட்டுக்கு வந்து வெட்டி நறுக்கி போட்டுருதுங்க. அதை எல்லாமே குழந்தைங்கள ஸ்கூலில் அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் தாங்க அந்த வேலையெல்லாம் பண்ணணும். அதுக்குள்ளே சின்ன ஆட்டுக்குட்டி வந்து ரொம்ப பசிக்கும்னு சொல்லிட்டுங்க அதுக்கு மட்டும் காலையில் ஆனால் ஏதாவது ஒன்று கொஞ்சமாக கொண்டாந்து வச்சிடுறது. பாருங்கள், நம்ம வரவும் பார்த்துட்டே இருக்கான். இந்த குட்டி வந்து பல்லக்குட்டின்னு சொல்லுவாங்க. எனக்கு வெள்ளாட்டு குட்டினாவே ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி நம்ம கூட சீக்கிரமாக அட்டாச் ஆயிருங்க. இந்த தீனிப்பிலோட சோவை வந்து ரொம்ப குட்டியூன்னு இருக்கிறதுக்குங்க ஆட்டுக்குட்டிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மோஸ்ட்லி இந்த வெள்ளாட்டுக்குட்டினாவே தலைதாம்பு தான் அதிகமாக சாப்பிடுங்க. வரத்தீனியெல்லாம் கூட அந்தளவுக்கு எடுத்துக்காது. எங்கே மரம் இருக்கோ செடி இருக்கோ அது எல்லாத்தையுமே விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் முடிச்சு கட்டிரும். அந்த அளவுக்கு அதுக்கு செடினா ரொம்ப பிடிக்குங்க. சின்ன ஆட்டுக்குட்டி கொண்டாந்து தீவனம் கட்டுவோங்க. பெரிய ஆள்ல என்னையே பார்த்துட்டு இருந்துச்சுங்க. எனக்கு எப்பமா கொண்டாந்து தீவனம் வைப்ப அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்துச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கிற சாமி, பாப்பாவெல்லாம் ஸ்கூலில் அனுப்பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொண்டாந்து வைக்கிறேங்கிற மாதிரி நானும் பார்த்துட்டேங்க.
சமைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இந்த தண்ணி வந்து எடுத்து ஊற்றி விளைய வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே சிம்பிளாக ஈஸியாக பருப்பு சட்னி வந்து அரைச்சிடலான்னு சொல்லிங்க தேவையான பொருளாமே எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புங்க, ஜீரகம், கொஞ்சமாக புளி, பூண்டு கொஞ்சமாங்க, வரமிளகாய், இது எல்லாம் தாங்க இதுக்கு தேவையான பொருள். எண்ணெய் வந்துங்க ஃபஸ்ட் ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டேங்க. டைம் ஆனதுனால என்ன பண்ணுறேனே தெரியல. ஃபஸ்ட்டு அவ்வளோ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விடும்போது பார்த்தா தாங்க தெரியுது ரொம்ப அதிகமாக எண்ணெய் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பக்கத்தில் ஒரு கப்பில் வந்து மூட்டை எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. இது கூடயே கறிவேப்பிலை வந்து பச்சை கறிவேப்பிலையாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, மணம் வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. எல்லா பொருளையும் சேர்த்துங்க நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இது கூட லைட்டாக உப்பு வச்சு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கூடயே ஒரு கைப்பிடி வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குங்க. கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுடு சாதத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்லாம். இது கூடயே லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா தான் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வராதுங்க, நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சூப்பராக சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த சட்னி வந்து காரமாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அரைச்ச சட்னியை அப்படியே கையோடு வெளியே எடுத்து வந்து வச்சுங்க. குழந்தைங்களுக்கு வந்து தோசை விட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு தோசை குட்டி பையனுக்கு தாங்க. குட்டி பையனுக்கு வந்து தோசையை போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் பாட்டுக்கு சமத்தா சாப்பிட்டுட்டு இருப்பான். தப்பி தவறி எங்கள் அக்காவுக்கு தோசை போட்டேன் அப்படின்னா கோ கோவம் வந்துருங்க. அதுக்கப்புறம் பயங்கரமாக அடம் பிடிச்சிட்டு இருப்பான். அதனால ஃபஸ்ட்டு தோசை வந்து குட்டி பையனுக்கு வந்து போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே நானும் சாப்பிட்றதுக்கு வந்து சுட்டு வச்சுட்டுங்க. பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர வேண்டியதாங்க. இந்த வெய்ய டைமில் பத்து நிமிஷம் சமையல் ரூமில் நின்று சமைச்சா போதுங்க, பயங்கரமாக வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிடும். அதே வெளியடுப்பில் சமைக்கிறப்பங்க நல்லா சூப்பராக இருக்குங்க. சுற்றி மரமாக இருக்கிறதுனால காற்று நல்லா குளு குளுன்னு அடிச்சுட்டே இருக்குங்க. காலையில் டைமுக்கு அதுக்கும் வெயிலும் அந்த அளவுக்கு தெரிவிக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே ஜாலியாக குழந்தைங்க கூட பேசிக்கிட்டே அப்படியே தோசை வந்து ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். வெளியே உட்காந்து சமைக்கிறதுல என்ன ஒரே ஒரு மைனஸ்னாங்க, கொஞ்சம் அந்த சைடு இந்த சைடு போயிட்டு வரதுக்குள்ளே கோழி வந்து எல்லாத்தையும் சாய்ச்சி விட்டுருங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்கே தோசை விடுறதுக்குள்ளேயே பாருங்கள், பாப்பா தம்பி நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். ஆனாலுமே அந்த தோசைட்டிலிருந்து எப்படா அந்த தோசையை தூக்கிட்டு போகலாங்கிற மாதிரி கோழி வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. முடுங்கினா பாருங்கள், கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டேங்குது. விறகடுப்பில் தோசை விடும் போதுங்க வெங்காயம் மிளகுல கட் பண்ணி போட்டு சுட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கள வந்து சாப்பிட வச்சுட்டுங்க ஸ்கூல் வந்து கிளப்பி விட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டேங்கிறதுனால அன்யூனிஃபார்ம் தாங்க சொல்லியிருந்தாங்க.
காலையில் மூணு குழந்தைங்களையும் ஸ்கூல் கிளப்புறதுக்குள்ள வீட்டுக்குள்ளே வந்து பூகம்பமே வந்து போகுங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு சண்டை வந்து வந்து போயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்குனாலும் ஏதாவது ஒரு சண்டை வந்து போயிட்டே தாங்க இருக்கும். ஒரு வழியாக சமாளித்து குழந்தைங்களாம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சுங்க. விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வேலையை வாசல் கூட்டலான்னு சொல்லிங்க வாசல் வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கிட்ட நிறையா மரம் இருக்கிறதுனால இந்த இலை உதிர் காலம் வந்துச்சுனாவே வாசல் ஃபுல்லாக வெறும் இலையாக தாங்க இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம்னாச்சும் இந்த சைடு ஃபுல்லாக கூட்டி விட்டோம் அப்படின்னா தாங்க கொஞ்ச நாச்சும் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு வழியாக வாசல்லாம் கூட்டி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டிருந்தேன் துவைக்கலாம்னு சொல்லிங்க. அந்த வேலையை தாங்க பார்த்துட்ருக்கேன். அதுக்குள்ளங்க வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால ஆட்டு காலையிலேயே நேரமாக தண்ணி வச்சிருதுங்க. எல்லா பொருளும் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊற வச்ச பொ பொருள் கூட கொஞ்சம் தண்ணி கலந்துங்க ஆட்டு கொண்டு போய் வச்சிடலாங்க. தண்ணி கொண்டாந்துங்க வேறு இடத்துல வந்து வச்சாச்சு. ஆடு வந்து நைட்டு கட்டின இடத்துல இருந்து மாற்றி கட்டிட்டுங்க ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்க வேண்டியதாங்க. நம்ம வீட்டில் பெரிய ஆடு ஒன்று இருக்குங்க. அந்த ஆடு வந்து எந்த தண்ணி வச்சாலும் சரிங்க நல்லா வயிறு முட்டை குடிச்சிக்கும். அதே இன்னொரு ஆடு இருக்குங்க. அந்த ஆட்டுக்கு தண்ணி வச்சோம் அப்படின்னா நல்ல தண்ணியாக இருந்து அதுக்கு பிடிச்சுனா மட்டும்தாங்க குடிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சுத்தமாக குடிக்கவே குடிக்காது. பெரிய ஆடு வந்து நல்லா வயிறு முட்டை குடிச்சிச்சுங்க. அந்த ஆடு வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாளையில் குட்டி போட்டுருன்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த ஆடு நம்மளை இழுத்தள்ளிட்டு போயிட மாட்டிருக்குங்க. அந்த இழுப்பு இழுக்குது. என்னதான் சாப்பிட்டாலும் சரிங்க, இந்த ஆட்டை வந்து இழுத்து பிடிக்கிற அளவு கூட நம்மளுக்கு சத்துலன்னு தான் சொல்லணும். அந்த ஆடு வந்து இழுக்கிற இழுப்பில் நாம் அப்படியே கீழே விழுந்துட மாட்டிருக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக இழுத்துட்டு போய் பிடிச்சி கட்டியாச்சுங்க. ஆட்டுக்கு தண்ணி வச்சுட்டுங்க அதே இடத்துல நம்ம வந்து இருக்கணுங்க. அப்படி இருந்தோம் அப்படின்னா தான் அந்த தண்ணி வந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். கொஞ்சம் வந்து தண்ணி குடிச்சிட்டுங்க தலையை உள்ளே விட்டு காலை அப்படியே இழுத்துங்க. எல்லா தண்ணியும் கீழே சாய்ச்சி விட்டுருங்க. அதனால் அதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ குடிச்சிட்டுங்க அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து தூர வச்சிடணுங்க. கொஞ்சம் உள்ளே கையை விட்டு அலசி விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் மேலே வருங்க. குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. பெரிய ஆட்டுக்காக தண்ணி வச்சு முடிச்சதுக்கப்புறங்க நம்ம வீட்டு குட்டி பையனுக்கு கொண்டாந்து தண்ணி வச்சாச்சுங்க. இந்த நாள் எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.